அந்த அம்மா ஓகே, அவங்க ஒர்க்குக்கு போகிறாங்க ஓகே, அவங்க பின்னாடி அப்படியே பாருங்களேன் கொஞ்சம், அவங்களாம் வேலைக்கு போகிற ஸ்டேஜாக பாருங்கள்.
ஆ
இப்போ சமீபத்தில் சிவகாசியில் ஒரு ஃபேக்ட்ரி ஃபயர் ஆச்சுல்ல, நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான்.
ஆமாம்.
இவங்க எட்டரைக்கு வேன் ஏறுறாங்க, வேன் ஏறுறதுக்கு பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க. ஃபயர் ஆகி ஒரு ஒரு கிலோமீட்டர் உயரத்துக்கு புகை மண்டலம் போகுது. நான் என் பிள்ளைகளை கூப்பிட்டு போகிறதுக்கு பைக்கில் எடுத்து போகிறேன். பார்த்துட்டு ஃபேக்ட்ரி வெடிச்சிருச்சுமா, நீ வேலைக்கு போகணுமா, எனக்கு பயமாக இருக்குது, நீ வீட்டுக்கு போமா அப்படின்றேன். போடா கடவுள் பார்த்துக்குவார். நாங்கள் இருந்தது அருப்புக்கோட்டையில் வந்து ஒரு நாலு பசுமாடு வச்சு நாங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஓரளவுக்கு ஸ்டேஜாக கொண்டு போயிட்டு இருந்தோம், சரிங்களா. சிவகாசி எங்களுக்கு சொந்த ஊர். அங்கே வந்து கொஞ்சம் ரீச் ஆகி பட்டாசு தொழிலில் எனக்கு கொஞ்சம் ஆர்வம் அப்படிங்கும்போது இன்றைக்கி கொஞ்சம் வளர்ந்து வளர்ந்து இன்றைக்கி நான் ஒரு கடை வச்சுருக்கேன். நான் கடை வச்சுருக்கேம்மா, என் கல்லால் நீ உட்காருமா, உட்காந்து நீ கல்லால் காசு வாங்கி போடுமா அப்படின்றேன். அது நீ உன் சம்பாத்தியம் உன் நீயாட்ட இரு, எனக்குன்னு ஒரு சம்பாத்தியம் வேணும் அப்படின்னாங்க.
ரெண்டு பசங்க அவங்களுக்கு இருக்காங்க. ரெண்டு பேரும் பள்ளிக்கூடம் போயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போயிடுறாங்க. நான் ஒரு ஆள் மட்டும் அங்கே இருந்து வீட்டுக்குள்ளே டீ பார்த்துட்டு என்னால் இருக்க முடியலப்பா, மேல் ரொம்ப கடன் எடுக்குது, நான் நான் வாட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கீழே இந்த உக்காந்து இந்த அட்டையை மடித்து பின்னடிக்கிற வேலை.
அந்த ஒரு காரணம் தான் சார்.
போகையில் வேணும், வரையில் வீட்டுக்கிட்ட வந்து விட்டுறாங்க. இது உனக்கு என்னப்பா கஷ்டம்? நான் இப்போ போனதுனால இந்த இப்போ வரப்போ இத்தனை சனத்தை பார்த்தேன். நான் வீட்டில் இருந்து இத்தனை சனத்தை பார்க்க முடியுமா?